Vijayakanth ன்ற ஒரு மனிதர் இல்லைன்னா Vijay கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சும். அவருடைய வாழ்க்கையிலேயே அவருடைய மிகப்பெரிய உயர்வுக்கு Vijaykanth தான் முக்கிய காரணம். ஏன்னா அவர் இல்லைன்னா அவர் கிடையாது, Vijay கிடையாது. இன்னைக்கு உடல்நல குறைவாக இருக்காரு. ஒரு மனுஷனை வந்து இந்த மாதிரி நேரத்தில் போய் ஒரு ஆறுதலாக ஒரு விஷயம் பார்க்கணும். ஏன்னா அவங்க அப்பா எஸ்ஏசியே போய் Vijay Vijay Vijayakanth வீட்டுக்கு போய் அவரை பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இவர் போய் பார்த்துருக்கணும். பார்க்க மேடை நாகரீகம்னு மேடை ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு அலங்கார வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால மட்டுமே அவர் ரொம்ப எல்லாரையும் மதிக்கிறாருன்னு அர்த்தமாயிடுமா? ஆனால் இந்த விதத்தில் பார்க்க போனீங்கன்னா Rajinikanth ஐ பாராட்டலாம். மறுபடியும் Rajinikanth ஐ தான் நான் குறிப்பிடணும். ஏன்னா அவர் வந்து அவரை வந்து வாழ வைத்த தயாரிப்பாளர்களை பல பேரை கொடுத்து ஒரு அருணாசலம் ஒரு படம் எடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா அதோட லாபத்தை வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாரு. குடும்பத்தையே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் வந்து வளர்த்து விட்டவங்களை போய் எப்படி பார்ப்பாங்க? கூட பிறந்தவர்களே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற விஷயமா? சினிமாவில் ஒன்றா பெரிய ஹீரோயிசம் காட்டுவாங்க, நிஜத்தில் எல்லாம் வில்லனாக தான் இருக்காங்க. Rajini யோட Vijay ஒப்பிடுறதே ஃபர்ஸ்ட் தப்பு. இதில் ஏற்றி ஒரு ஆட்கள் வந்து அவங்களே அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. அது என்ன காரணம்னா ஒரு மேடையிலே சொல்லிட்டாரு, என்ன சொன்னாலும் Vijayal சூப்பர் ஸ்டாராக ஆக முடியாது, என்ன சொன்னாலும் Vijayal Rajini இடத்தை நிரப்ப முடியாது, என்ன சொன்னாலும் Rajini க்கு ஈக்குவலாக Vijayal வரவே முடியாது, எவ்வளோ உயர உயர பறந்தாலும் பருந்து லெவலுக்கு போய் போக முடியாதுன்னு ஒரு விஷயம் வந்து இருக்கு இல்லையா? நான் அதனால இவரை வந்து Vijayயை வந்து நான் காக்கான்னு நான் சொல்ல வரல. நீ நீ ரவுண்ட் அடி, வட்டம் போடு, பறந்து பறந்து என்ன பண்ணாலும் அது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஊருக்குருவி வந்து சுற்றி சுற்றி பறந்தாலும் பருந்து ஆகாதுன்றாங்களே, அந்த மாதிரி தான் Vijayனுடைய நிலைமை.
பொதுவாக இன்றைக்கி தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகிகளாக இருக்கவங்க ஒரு காலத்தில் வந்து ஒவ்வொரு தயாரிப்பு நிறுவனத்துலையும் ஏறி இறங்கினவங்க. அப்படி ஏறி இறங்குனவங்களுக்கு பல தயாரிப்பு நிறுவனங்கள் வாய்ப்பு கொடுத்து அவங்களை முன்னணி கதாநாயகனாகவும் இன்றைக்கி மாற்றிருக்கு. ஆனால் நம்ம சொல்கிற இந்த முன்னணி கதாநாயகர்கள் யாருமே இப்போ அன்றைக்கி தயாரிப்பாளர்களுக்கிட்ட போயிட்டு இன்றைக்கி வாங்க சார் நீங்கள் இதுவாக இருக்கீங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எந்த கதாநாயகன் போய் நீ நிற்கிறதே கிடையாது. இது காரணம் என்னென்னா எல்லாருக்கிட்டையுமே சொந்தமாவோ இல்லை ஒரு வேறு ஒரு சர்க்கிள்லையோ வந்து சொந்தமான ஒரு பேனர் வச்சுருக்காங்க, ப்ரொடக்ஷன் பேனர். இந்த ப்ரொடக்ஷன் பேனர் வச்சதுனால என்ன ஆச்சுன்னா, நான் எதுக்கு உங்ககிட்ட இத்தனை கோடி சம்பளத்துக்கு நான் நடிக்கணும், நான் சொந்த பேனர் இருந்தால் எனக்கு டெலிவிஷன் ரைட்ஸ் வருது, ஓடிடி ரைட்ஸ் வருது, ரீமேக் ரைட்ஸ் வருது, ஓவர்சீஸ் ரைட்ஸ் வருது, இது எல்லாமே பிஸ்னஸ் நானே பார்த்துக்க போகிறேன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து நீ சினிமா தள்ளப்பட்டதுனால எல்லாருமே சொந்த பேனர் ஆரம்பிச்சல இந்த பழைய தயாரிப்பாளர்லாம் ஒதுங்கிட்டாங்க. ஏன் எந்த ஒரு நடிகருமே பழைய தயாரிப்பாளருக்கு நம்மளை வாழ வைத்த தயாரிப்பு ஹெல்ப் பண்ணணும் ஏன் நினைக்க மாட்டேன்றாங்க?
இல்லை, அது வந்து நம்ம யாரும் ஏன் பண்ணலைன்னா கேட்க முடியாது, அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த விதத்தில் பார்க்க போனீங்கன்னா Rajinikanth ஐ பாராட்டலாம். மறுபடியும் Rajinikanth ஐ தான் நான் குறிப்பிடணும். ஏன்னா அவர் வந்து அவரை வந்து வாழ வைத்த தயாரிப்பாளர்களை பல பேரை கொடுத்து ஒரு அருணாசலம் ஒரு படம் எடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா அதோட லாபத்தை வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து தேடி தேடி போய் நிறைய விஷயம் பண்ணுவார். அவருக்கு வந்து அதை என்னென்னா இன்றைக்கி வந்து நம்முடைய மனசுக்கு விருப்பப்பட்டு நம்ம இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கோம், மிகப்பெரிய இடத்துல இருக்கோம், நம்மளை இவங்களா மூலமாக தான் இந்த உயரத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி ஒன்று பண்ணணும். ஸோ அது செய்கிறாங்களான்னா நடிகர்கள் செய்யறதில்ல. இன்னொரு வாய்ப்பே தர மாட்டேங்கிறாங்க. முதல் பட வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கோ இயக்குனருக்கோ இன்னைக்கு வந்து எந்த நடிகர்கள் பெரிய உச்சத்தில் இருக்கவங்க வாய்ப்பு கொடுக்குறாங்க? தயாரிப்பாளர் காணாமே போயிட்டாங்க பல பேர், இயக்குனர்கள் காணாமே போயிடுறாங்க. இதெல்லாம் அவங்களா தார்மீக அடிப்படையில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஒரு இந்த மனிதாபிமான அடிப்படைன்னு ஒன்று இருக்கும், நட்பு ரீதியாக ஒரு விஷயம் பண்ணணும். பட் இங்கே வந்து தொழில் வியாபாரம்னு வரும்போது அவங்க பாஞ்சி அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஸோ எந்திர வாழ்க்கையாக இருக்குது. கொஞ்சம் கேப் விட்டோம்னா அதை ஃபில்அப் பண்ணுற வேற ஒருத்தர் வந்துடுறாங்கன்னு சொல்றதுனால ஓடுறாங்களான்னு தெரியல. யாரையும் நம்ம கார்னரே பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பப்பட்டு செய்ய வேண்டிய விஷயம். ஸோ தயாரிப்பாளர் காணாம போயிட்டது உண்மைதான். இன்றைக்கி யாரும் தயாரிப்பாளரே கிடையாது. பழைய தயாரிப்பாளர் தேடுறதுக்கான எண்ணமோ அந்த விதமான ஒரு மனநிலையோ இங்கே யாருக்கும் இல்லை. எந்திர வாழ்க்கை. அதனால் முன்னாடி யார் இருக்காங்க கூட குடும்பத்தையே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் வந்து வளர்த்து விட்டவங்களை போய் எப்படி பார்ப்பாங்க? கூட பிறந்தவர்களே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற விஷயமா? சினிமாவில் ஒன்றா பெரிய ஹீரோயிசம் காட்டுவாங்க, நிஜத்தில் எல்லாம் வில்லனாக தான் இருக்காங்க.
சார், பொதுவாக வந்து தயாரிப்பாளர்கள் இப்போ எடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ஹீரோக்களுக்கு இவ்வளோ கோடி சம்பளம் கொடுக்க முடியாதது, இல்லை வேணாம் நம்ம இருக்கிற பெருமையை நம்ம இப்படியே காப்பாற்றிட்டு இருப்போம், படம் எடுத்து ஏன் நம்ம இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பெருமையை கெடுத்துக்கணுன்றதுக்காக ஒதுங்கிட்டாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயம் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ஏறிடுச்சு. இப்போ யாருமே வந்து ஒரு ஒரு கோடி ரெண்டு கோடியில் படம் பண்ணவே வரல. ஏன்னா எல்லாருக்கும் சம்பளமே ஐம்பது கோடி நூறு கோடி இரநூறு கோடின்னு கேட்கறதுனால அவ்வளோ தூரம் காசு கொடுத்து படம் பண்ணுறதுக்கு இங்கே யாரும் தயாரிப்பாளர், பழைய தயாரிப்பாளர்கள், ஏற்கனவே இருந்த பிரபலமாக இருந்த நிறுவனங்களாக பிரபலமான தயாரிப்பாளர்களாக இருந்த இல்லை பிரபல இயக்குநர்களே அவங்க கௌரவத்தோடு ஒதுங்கினதுக்கு என்ன ரீசன்னா, இவ்வளோ காசை கூட்டு வந்து கொட்டி கொடுத்து அந்த படம் ஓடாமல் போச்சுன்னா மொத்த மொத்தமாக இவ்வளோ நாள் நம்ம சம்பாரித்த பேர் பூரா வீணாக போயிடும். அதனால் அந்த பழைய பேரோடு நம்ம இருந்து போன்னு சொல்லி பல நிறுவனங்கள் ஒதுங்கிட்டாங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரல. அப்படியே வரணும்னு நினச்சா கூட வெப் சீரிஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. யாரும் படம் எடுக்க தயாரிக்க வரல. காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த வியாபார உலகத்தில் கார்பரேட் மட்டும்தான் நிற்க முடியும், இல்லை நடிகர்கள் அவங்களுடைய சொந்த ப்ராடக்ட்ல நிற்க முடியும், அவங்களுடைய சொந்த பேனரில் நிற்க முடியும். மற்ற யாரும் இவங்களுக்கான சம்பளம் கொடுத்து பண்ண முடியாது. ஐம்பது கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் சம்பளம் ஒரு நடிகர் வாங்குறாரு. ஆனால் அவருடைய படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி பத்து கோடியில் முடிஞ்சிடும். ச மொத்த எல்லா செலவும் மற்ற டெக்னீஷியன் சம்பளம் கம்பளம் எல்லாம் போட்டால் கூட பத்து கோடியில் முடியுது. இவர் சம்பளம் மட்டும் பத்து மடங்கு ஜாஸ்தியாக நூறு கோடி வாங்குறாருன்னா யோசித்து பாருங்களேன். இப்போ இந்த கால்குலேஷனுக்கு எங்கே போய் நம்ம கடன் வாங்க முடியும்? இல்லை கடன் வாங்குறவங்களுக்கு எவ்வளோ தூரம் கார்பரேட் நிறுவனம் பணம் கொடுக்கும், அது வருமானம் வரணும். இன்றைக்கி ரிலீஸ் ஆனால் நாலே நாளில் கதை தெரிஞ்சிருது. வியாழக்கிழமை படம் ரிலீஸ்னா திங்கக்கிழமை காலையிலேயே படம் தேட்டரில் இருந்தால் தான் அந்த தே படம் வந்து என்ன மாதிரி படம்னு நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி அது முடியல, ஒரு ஷோலேயே தெரிஞ்சிடுது. சோசியல் மீடியாவில் தெளிவாக போட்டுறான் அந்த படம் நல்லா இருந்தால் மச்சான் படம் நல்லா இருக்கு வாப்பானுவான், இல்லைன்னு சொன்னால் மச்சான் படத்துக்கு வந்துடவே வந்துடாது இன்டர்வல்லே வந்து போட்டுறாங்க. இன்றைக்கி மீடியாவோ இல்லை விமர்சனம் பண்ணுறவங்களோ இல்லைன்னா சோசியல் மீடியாவில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சஸோ அவங்க படத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே காமன் ஆடியன்ஸ் என்ன பண்ணுறான்னா, அவன் கையில் எல்லார் கையிலும் செல்ஃபோன் வச்சிருக்கான். செல்ஃபோன் வச்சிருக்கிற எல்லாருமே படத்தை பற்றி தரத்தை அப்பவே சொல்லிடுறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் பயந்துக்கிட்டு தான் பெரிய தயாரிப்பாளர்கள், பழைய பழம்பெரும் தயாரிப்பாளர் இயக்குநர்கள் படம் பண்ண வர்றதே கிடையாது. ஸோ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் என்னைக்கு வந்து குறையுதோ, ஆனால் மலையாளத்தில் நீங்கள் அதை அப்படி வந்து ஈஸியாக வந்து மா மாற்றிடலாம்.
மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் சம்பளம் இவ்வளோ தான். மோகன்லாலாக இருக்கட்டும், மம்முட்டியாக இருக்கணும், யாராக இருந்தாலும் உங்களுக்கான இவ்வளோ தான் சம்பளம். அங்கே டெக்னீஷியனை மதிப்பாங்க, கிரியேட்டருக்கு மரியாதை, ரைட்டருக்கு மரியாதை. தமிழ் சினிமாவில் அப்படி இல்லை, ஹீரோவுக்கு தான் மரியாதை. ஸோ இங்கு தான் இந்த முரண்பாடுனால தான் மலையாளத்தில் தொடர்ந்து நிறைய படங்கள் கதையம்சத்தோட வெற்றி படங்களாக மாறுது. குறைந்த பட்ஜெட்டில் அதிக லாபம் சம்பாதிக்கிறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது, வரக்கூடிய லாபம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லைன்னா நஷ்டமாயிடுது, பிரேக் ஈவனே ஆக மாட்டேங்குது, அப்புறம் படம் எடுக்க எப்படி வருவாங்க? ஸோ இந்த முரண்பாடுகள் களையும் போது தான் சினிமா வந்து வேறொரு கட்டத்துக்கு நோக்கி போகும், குறிப்பாக தமிழ் சினிமா.
பொதுவாக வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்த நடிகர்களுக்குள்ளதான் போட்டி இருக்கும். ஒரு எம்ஜிஆர் அவர்கள் இருந்தால் ஒரு சிவாஜி கணேசன் போட்டி, அந்த மாதிரி வந்து Rajini அவர்கள் இருக்கும்போது கமலஹாசன் அவர்கள் போட்டி. எந்த காலத்துலையுமே வந்து Rajini அவர்கள் வந்து நான் எம்ஜிஆருக்கு போட்டின்னு போய் நின்னதும் கிடையாது, அவங்க ரசிகர்கள் பேசுனதும் கிடையாது அந்த காலத்தில் கூட. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Rajini க்கு வந்து போட்டி வந்து Vijay அவர்கள் அப்படின்ற மாதிரி இழுக்க விட்டாங்க. அதாவது இது வந்து வாலண்டரியாக போயிட்டு போட்டின்னு சொல்கிற மாதிரி தானே சார் ஆகுது இப்போ சமூக வலைத்தளத்தில். அதே மாதிரி என்னென்னா Vijay அவர்களும் பார்த்து இதெல்லாம் பார்த்து சைலண்டாக தானே இருந்தார் கொஞ்ச நாள், அந்த படம் வர வரைக்கும் சைலண்டாக தானே இருந்தார் அவர்.
இல்லை, இது திரும்பி அந்த சர்ச்சையை ஏற்படுத்த வேணாம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் அது வந்து நீங்கள் ஒப்பீடே தப்பு. Rajini யோட Vijay ஒப்பிடுறதே ஃபஸ்ட்டு தப்பு. இதில் ஏற்றி ஒரு ஆட்கள் வந்து அவங்களே அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. அது என்ன காரணம்னா, ஒரு மேடையிலே சொல்லிட்டாரு ஒரே சூப்பர் ஸ்டார்னு சொல்றதுனால மீண்டும் அந்த சர்ச்சையை நம்ம ஏற்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இது வந்து பொது சமூக த வலைதளத்தில் ரசிகர்கள் அவங்கவுங்க போட்டியில் விஷயங்கள் பேசிக்கலாமே தவிர அது எதுவும் நிதர்சனமான உண்மையாக மாறப்போகிறதே கிடையாது. ஸோ அதனால் அது தேவையில்லை நம்ம.
இல்லை, அதே மாதிரி என்னென்னா சூப்பர் ஸ்டார்ன்றது காலங்காலமாக நமக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்துட்டு தான் வரோம். Vijay அவர்கள் வந்து ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து Vijay அவர்கள் சொன்னால் தான் Rajinikanth சூப்பர் ஸ்டார்னு ஏற்றுக்க முடியுமா? ஏன் இப்போ இவர் வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே வந்து Rajinikanth அவர்கள் சூப்பர் ஸ்டார் தான். அன்றைக்கே வந்து அவர் சூப்பர் ஸ்டார் ஆனவர். இன்றைக்கும் வந்து இவர் ஃபீல்டுக்குள்ளே வந்து இவர் ஒரு முன்னணி ஆனதுக்கப்புறமும் அவரும் இன்னமும் சூப்பர் ஸ்டார் திக்கிறாரு. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் Vijay வந்து சொன்னால் தான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆகுது. அது
அப்படி இல்லை, இல்லை இல்லை உங்கள் அதுக்கு உங்கள் கேள்வியிலே அது விஷயம் அப்படி இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, அவர் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, ரசிகர்கள் ஏதோ தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எப்பா நீங்களாம் சொல்லாதீங்கப்பா, ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அது வந்து Rajinikanth தான் அப்படின்றத அவர் சொல்லாமல் அந்த ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து நீங்களே சொன்னீங்க மௌனமாக இருந்தார், பேசாமல் இருந்தார், அவர் கொண்டாடினார், ஜாலியாக அதை எடுத்துக்கிட்டாருன்னு. அது கிடையாது. என்ன சொன்னாலும் Vijayal சூப்பர் ஸ்டாராக ஆக முடியாது. என்ன சொன்னாலும் Vijayal Rajini இடத்தை நிரப்ப முடியாது. என்ன சொன்னாலும் Rajini க்கு ஈக்குவலாக Vijayal வரவே முடியாது. இதை விட மிகப்பெரிய சாதனைகள் பண்ணால் கூட இத்தனை வயசு வரைக்கும் இருந்த Rajini யினுடைய இருந்துகிட்டு இருக்கிற Rajini யினுடைய செல்வாக்கையோ சினிமாவுடைய புகழையோ தொடுவதற்கு கூட Vijayal முடியாது. ஆனால் Vijay தனிப்பட்ட ரகம், Vijay தனிப்பட்ட ஒரு ஒரு ஜானராக அவர் ஓடிட்டு இருக்காரு. அவருடைய சாதனை அவருடைய விஷயங்கள்லாம் வேற. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து வந்து ஒரு பெரிய நடிகராக மாறி இன்னைக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிற எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கும் வந்து ஒரு வந்து இவர் சொல்றாரு பாருங்க, இருபது வயசு ஹீரோயினாக இருக்கிறது முக்கியம் இல்லை, இருபது வருஷமாக ஹீரோயினாக இருக்கிறது முக்கியம்னு சொன்னார் இல்லையா Vijay. அதை தான் குறிப்பிடுறேன். நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் Rajinikanth இனுடைய அந்த மேனரிசமாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் மேனரிசம் மாறவே இல்லை. அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், Rajini ஸ்டைல் தான் இன்னைக்கு வந்து நிற்குது. இன்னைக்கு Vijay ஏ பல இடங்களில் Rajini ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறாரு. அப்போவே தெரிஞ்சு போச்சு யாரை காப்பி அடிக்கிறாருன்னு. இதை விட வேற என்ன நம்ம சொல்றது? இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிதர்சனமான உண்மை. அதை அவர் ரசிகர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதைத்தான் நம்ம அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர இதை ஒப்பீடு ஒரு விஷயம் வருது, அவர் சொல்லிட்டாரா இப்பதான் சொல்றாரா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம்.
இந்த வகையிலேயாவது மௌனத்தை கலைச்சி Vijay வந்து ஓப்பனாக சொன்னதுனால அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடணும், அவ்வளோதான். திரும்பி அவரை கூண்டு வந்து இந்த கூண்டுக்குள்ளே அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது முட்டாள்தனமான ஒரு முடிவாக இருக்கும்.
சார், அதே மாதிரி என்னென்னா அதே மேடையிலேயே அவர் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இந்த காக்கா கழுகு அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் சுற்றி கூட வந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் பேசும்போது. ஏன் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து உன்னிப்பாக வந்து அந்த காக்கா கழுகு விஷயம் வரைக்கும் உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவர் தான் Vijay. இப்போ எல்லாம் இந்த விஷயம் அவருக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி இருக்கிறவர் இங்கே சமூக வலைத்தளமும் சரி மீடியாக்கள்லையும் சரி பல விதமான நடிகர்கள்கிட்ட பல விதமான விஷயங்கள்கிட்ட சார் அடுத்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு, இது போயிட்டு இருக்கு, அது போயிட்டு இருக்குன்னு எந்த நடிகரை பார்த்தாலும் வந்து மீடியாக்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க அதை. இவ்வளோ சர்ச்சை போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிற Vijay இவ்வளோ சர்ச்சை போயிட்டு இருக்குன்றது அவருக்கு தெரியாது அவருக்கு.
இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைம்மா. அதான் சொல்ல வரேனே, எவ்வளோ உயர உயர பறந்தாலும் பருந்து லெவலுக்கு போய் போக முடியாதுன்னு ஒரு விஷயம் வந்து இருக்கு இல்லையா? நான் அதனால இவரை வந்து விஜயை வந்து நான் காக்கான்னு நான் சொல்ல வரல, இவங்களா கிளப்பி விட்ட விஷயம் தான். அவர் ரவுண்ட் அடிச்சா என்ன, அவர் வட்டம் போட்டால் என்ன, எந்த உயர் என்ன நினைச்சாலும் Rajini இடத்த விஜயால் நிரப்ப முடியாது. அதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். நான் திரும்பியும் சொல்கிறேன், நான் Rajini ரசிகன் கிடையாது. ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரஜினியுடைய மிகப்பெரிய சாதனைகளுக்கு கால் தூசி கூட விஜயால் வர முடியாது. நீ நீ ரவுண்ட் அடி, வட்டம் போடு, பறந்து பறந்து என்ன பண்ணாலும் அது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஊருக்குருவி வந்து சுற்றி சுற்றி பறந்தாலும் பருந்து ஆகாதுன்றாங்களே, அந்த மாதிரி தான் விஜயனுடைய நிலைமை. அவர் சிரிச்சாரு, ரசிகர்கள் சிரிச்சாங்க, வட்டம் போட்டாரு, ரசிகர்கள் சிரிச்சாங்க, சர்ச்சை உருவாக்கணும்னு நினைச்சாரு, எந்த சர்ச்சையும் உருவாகலை. என்ன பண்ணாலும் ரஜினியினுடைய புகழுக்கு, ரஜினியுடைய செல்வாக்குக்கு, ரஜினியுடைய மிகப்பெரிய சாதனைகளுக்கு விஜயால் கிட்ட கூட நெருங்க முடியாது. Vijay ஒரு லெவலில் தான் இருக்காரு, அவர் ஜானர் வேற. எவ்வளவு தூரம் உயரம் போனாலும் கமலஹாசனி Rajinikanth வேணா நம்ம கம் கம்பேர் பண்ணி பேசலாம், இவங்க சாதனை வேற அவர் சாதனை வேறன்னு பேசலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து விஜயை நீங்கள் பொருத்தி பார்க்கவே முடியாது. Ajith தோட போய் போட்டு போட்டுக்க வேண்டியது தான். அவருக்கு அவர் தான் கரெக்டாக வருவார். நீங்கள் ரவுண்ட் அடிச்சாருன்றதெல்லாம் வந்து அது அந்த நேரத்தில் அந்த ரசிகர்களை உசிப்படுத்துறதும் குஷிப்படுத்துறதும் அவருக்கு அவரே சந்தோஷப்பட்டுக்கிறதும் கண்ணாடியை பார்த்து அவரே அவர் பேசிக்கிற மாதிரி தான விஷயமா தான் நான் பார்த்தேன். மற்றபடி எனக்கு வந்து அதில் ஒன்றும் பெரிய மாற்றமெல்லாம் தெரியவே இல்லை.
சார், பொதுவாக வந்து அந்த மேடையிலே வந்து ஒரே ஒரு புரட்சி கலைஞர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அதாவது Vijayakanth அவர்களை குறிப்பிட்டு அவர்கள் சொன்னார். ஸோ இத்தனை ஆண்டுகளாக வந்து சமூக வலைதள வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை தூக்கி விடுத்த Vijayakanth கூட போய் நீங்கள் பார்க்கல, அவர் உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, இது பண்ணுறாருன்ற மாதிரி சுச்சுவேஷனில் கூட அவர் நீங்கள் போய் பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து பல்விதமான சர்ச்சைகளும் உருவாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து எந்த நடிகருமே வந்து திரு புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களை குறிப்பிட்டு இது எங்கேயுமே நம்ம பெருசளவு பேச மாட்டேன்றாங்க. ஆனால் அவர் வந்து திடீர்னு வந்து அந்த இடத்துல ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன சார்?
இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அவர் வரிசைப்படுத்துறாரு, அவ்வளோதான். அதில் என்ன இருக்குது? இப்போ நீங்கள் சொன்னாலும் தப்புன்றீங்க, சொல்லனாலும் தப்புன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் போய் அவர் Vijayakanth Vijayakanth ன்ற ஒரு மனிதர் இல்லைன்னா விஜயே கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சும். அவருடைய வாழ்க்கையிலேயே அவருடைய மிகப்பெரிய உயர்வுக்கு Vijayakanth தான் முக்கிய காரணம். ஏன்னா அவர் இல்லைன்னா அவர் கிடையாது, விஜயே கிடையாது இன்னைக்கு. ஸோ அந்த வகையில் அவர் வந்து அவர் அந்த வரிசைப்படுத்துகிற ஆர்டரில் அவர் சொல்றாரு. எப்படி வந்து ஒரு புரட்சி தலைவர் இருந்தாரோ ஒரு மக்கள் திலகம் இருந்தாரோ அப்படி வரிசைப்படுத்தும் போது அவர் வந்து விஷயத்த சொல்றாரு, தப்பு இல்லை. அந்த வகையிலேயே சொன்னார். அவர் போய் பார்க்காத வருத்தம் தான். எனக்கெல்லாம் கூட மிகப்பெரிய வருத்தம், உடல்நல குறைவாக இருக்காரு. ஒரு மனுஷனை வந்து இந்த மாதிரி நேரத்தில் போய் ஒரு ஆறுதலாக ஒரு விஷயம் பார்க்கணும். ஏன்னா அவங்க அப்பா எஸ்ஏசியே போய் Vijay Vijay Vijayakanth வீட்டுக்கு போய் அவரை பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இவர் போய் பார்த்துருக்கணும். பார்க்க யாரையும் ஏன் போகலன்னு நம்ம கேட்க முடியாது. அவர் தனிப்பட்ட விருப்பம். அவர் ஏன் போக மாட்டேங்கிறாருன்றது அவருக்கு தானே தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? ஸோ மேடை நாகரீகம்னு மேடை ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு அலங்கார வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால மட்டுமே அவர் ரொம்ப எல்லாரையும் மதிக்கிறாருன்னு அர்த்தமாயிடுமா?
பொதுவாக இந்த ஜனவரி, பிப்ரவரி, ஏன் ஏப்ரல் வரைக்கும் கூட வந்து போட்டி வந்து Ajith Vijay, ஏன்னா துணிவு வாரிசு ரெண்டுமே ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. அந்த போட்டி வந்து Ajith Vijay தான் இருந்தது. சமூக வலைதள சண்டைகள் இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் நிறைய உருவாகிட்டே இருந்தது. இந்த படம் தான் வசூல் அதிகம், அந்த படம் தான் வசூல் அதிகம். ஆனால் ஜெயிலர் டைமில் வந்து உடனே வந்து Rajini Vijay அப்படின்ற மாதிரி வந்து போட்டியை உருவாக்கிட்டாங்க சமூக வலைதளத்தில். Ajith வந்து இவங்களெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எப்படின்னா போங்க பையன் ரூட்டே தனி அப்படின்ற மாதிரி ஒதுங்கிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இதெல்லாம் அது இது இந்த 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 ஒப்பீடே ஃபஸ்ட்டு தப்புன்றேன் நான். ஒதுங்கிட்டாருன்னா அவர் படம் வரல, அதனால அவங்க வந்து இப்போ படம் விடாமுயற்சி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த படம் அந்த நேரத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்திருந்தால் மீண்டும் வந்து Ajith Vijay தான் பேசியிருப்பாங்க. அந்த நேரத்தில் படம் வந்து ஜெயிலர் படம் வந்ததுனால உடனே இவங்க வந்து ஒப்பீடுன்னு ஒரு அதை தான் அந்த ஒப்பீடே ஃபஸ்ட்டு தப்பு, இந்த கேள்வியும் முதல்ல தப்பு. ஏன்னா இதுக்கு வந்து Ajith என்றைக்குமே சினிமாவில் அவருக்கு என்ன தோணுதோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. எங்கேயுமே அவர் வந்து சினிமாவை தனியாக நேசிக்கிறாரு. அதே மாதிரி அவரோட பேஷன் நிறைய வச்சிருக்காரு இல்லையா, அந்த பேஷனை தனியாக நேசிக்கிறார். எதையும் எதையும் கலக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒதுக்குறாரு. அந்தந்த நேரத்தை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா நல்ல படம் வந்திருக்கும். அவர் கொடுத்த தேதிகளை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னொரு படம் வந்திருக்கும். யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிட்டாங்க, ஒரு படம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ விடாமுயற்சி போயிட்டு இருக்கு, நிச்சயமா வரும். வரும்போது அது தளபதி அறுபத்தெட்டும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டும் தான் மறுபடியும் கம்பேரிசனாக வருமே தவிர அங்கங்க மறுபடியும் Rajini வருவார். வேற படம் வரல. அந்த நேரத்தில் ஜெயிலர் வந்ததுனால உடனே வந்து இவங்க கொண்டாடினாங்களே தவிர ஒரு கம்பேரிசன் பண்ணாங்களே தவிர மற்றபடி ஒரு விஷயம் இல்லை. கம்பேரிசன் தப்பு, திரும்பவும் சொல்கிறேன். கம்பேரிசனுக்கான ஆட்களோடு தான் கம்பேரிசன் பண்ணோம். சம்மந்தமே இல்லாத ஆளை கூட்டின்னு வந்து வச்சுட்டு பேசுறது வந்து அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம். அது நம்ம ஏற்றுக்க முடியாது. அது
சார், இந்த வசூல் கணக்கை வந்து வெளியிடுறாங்க. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் எக்ஸ் தளத்தில் வந்து நான் வந்து சினிமா ட்ராக்கரு, நான் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் அனலிஸ்ட்னு இவங்களாவே வந்து ஒரு கணக்கை வெளியிடுறாங்க. ஒரு சில தயாரிப்பாளர்கள் என்னன்னா இந்த ஹீரோவை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் தான் வந்து இந்த படம் தான் வந்து அதிக கலெக்ஷன் இருக்கு, இந்தியாவிலே ரிலீஸ் ஆன படங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சமூகத்தில் நிறைய சர்ச்சைகள் உருவாச்சு. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, லியோவோட முதல் நாள் கலெக்ஷன் வந்து இவ்வளோ வசூல் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து இந்த படங்கள்லாம் அவ்வளோ தெரியும் ரிலீஸ் ஆன படங்களே இவ்வளோ பண்ணலையே, நீங்கள் எப்படி இவ்வளோ பண்ணுறீங்க, இதெல்லாம் எங்கேருந்து உங்களுக்கு வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா வந்து இந்த நடிகரை திருப்திப்படுத்துறதுக்காக வந்து அந்த தயாரிப்பாளர் எடுத்து முடியுமா, இல்லை இல்லை இந்த நடிகர் தான் என்றைக்குமே தமிழ் சினிமாவில் டாப்பு அப்படின்றதுக்காக வந்து உருவாக்குறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா இதெல்லாம்?
இல்லை இல்லை இந்த வசூல் நிலவரத்தில் நான் பெரும்பாலும் என்ன சொல்லணும்னா தயாரிப்பாளர் என்ன சொல்கிறதோ அது கேட்டு போயிடணும், அவ்வளோதான். இந்த ட்ராக்கர் சொல்கிறதோ எக்ஸ் தளத்தில் பதிவிடுறவனோ அந்த ரியல் ரிப்போர்ட்னு சொல்கிற நபர்களையோ யாரும் நம்ப வேண்டியதே இல்லை. இது பூரா ஃபேக்கு. அவங்க சௌரியத்துக்கு அவங்க அந்த நடிகரை தூக்கி பிடிக்கிறதுக்கு, தயாரிப்பாளர் தூக்கி பிடிக்கிறதுக்கு, இல்லை அந்த பட நிறுவனத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஆயிரம் கதையை அள்ளி விடுவாங்க. அது எதுவும் உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் தயாரிப்பாளர் என்ன சொல்கிறாரோ அதை நம்பணும். பட் தயாரிப்பாளர்கள் இப்போல்லாம் மாறி போயிட்டாங்க. ஒரிஜினல் கலர் ரிப்போர்ட் சொல்கிறதே இல்லை. அவங்களுக்கு அடுத்த டேட் வேணும், அந்த த அந்த நடிகரோட நம்ம ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக பழைய விஷயத்தை மாற்றிக்கிறாங்க. என்ன சொன்னாலுங்க ஒன் ஃபைன் மார்னிங் எவ்வளோ கலெக்ஷன் வந்ததுன்னு சொன்னாலும் அந்த கலெக்ஷனுக்கு டேக்ஸ் கட்டணும். அந்த கலெக்ஷனுக்கு அரசு என்ன விதிக்குதோ வந்து அந்த விஷயத்தை சொல்லணும். வருமான வரித்துறை கேட்டால் பதில் சொல்லணும். ஐடி டிபார்ட்மெண்ட்டை தாண்டி இடி டிபார்ட்மெண்ட் கேட்டாலும் பதில் சொல்லணும். ஸோ அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேட்டு போக வேண்டியது தான். இங்கே கலெக்ஷன் முக்கியமே இல்லை. நல்ல கதை இருந்ததுன்னா கலெக்ஷன்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அடுத்து தொடர்ந்து படம் பண்ணுவாங்க, நல்ல படைப்புகள் வரும். ஸோ அதுதான் நிதர்சனம். தவிர அந்த ரீல் ரிப்போர்ட் சொல்கிறவன் ரீல் ரிப்போர்ட் சொல்கிறவன் அள்ளி விடுறவன் டாக்ஸ் இது போடுறவன் எக்ஸ் தளத்தில் போடுறவன்லாம் நான் நம்புறதில்ல. நல்ல ஆடியன்ஸும் தெளிவாக தான் இருக்கீங்க. இதெல்லாம் சும்மா ஒரு அல்வாப்பா, இதெல்லாம் சும்மா ஒரு அம்பேக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கதை நிறைய கமெண்ட்டை கழுவி ஊற்றுறீங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அதை சொல்கிறவன் சொல்லிகிட்டே இருப்பான். படங்கள் வந்து அப்படி சொல்கிற படங்களெல்லாம் அவங்க சொல்கிற மாதிரி கலெக்ஷன் நிறைய வந்ததுன்னா பெரிய லெவலில் வசூல் வந்துருக்கணும்ல. அப்படிலாம் எதுவும் வரவே இல்லையே. அந்த நடிகர் காணா போயிடுறாரு, அந்த தயாரிப்பாளர் காணா போயிடுறாரு. நிறைய லாபம் கிடைத்தா அடுத்தது படம் பண்ணணும்ல. அப்போ சொல்கிற ரிப்போர்ட் என்னன்னு நீங்களே புரியுங்க. நான் ஏன் சொல்லணும், உங்களுக்கே தெரியும் அது.
பொதுவாக ஜெயிலர் திரைப்படம் வரும்போது கூட என்னன்னா அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இல்லை, அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய யூடியூப்பில் முன்னணி ஜேர்னலிஸ்ட்டும் சொல்லிட்டு இருக்கவங்களே பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா படம் வெற்றி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டு இப்போ திரும்பவும் வேட்டையன் திரைப்படத்துக்கு வந்துட்டாங்க. இந்த படத்தில் வந்து திரும்ப கழுகை வந்து மேலே ப சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, இந்த பொரியை வந்து இவருக்கு வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி இவங்களாம் ஒரு கற்பனை கட்டி இந்த படமும் வந்து பெருசாக ஓடாது அப்படின்ற மாதிரி இப்போயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சார் ஒரு படம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஓடாதுன்றதும், ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரம் கோடி வசூல் பண்ணிட்டு இருந்தோம், இதெல்லாம் வந்து எந்த மாதிரி ஒரு யுக்தின்னு எடுத்துக்க முடியும் நம்ம?
இல்லை, இது நான் எப்பவுமே நான் அது ஒத்துக்கிற ஆளே கிடையாது. நீங்கள் ஒரு படம்ன்றது மக்கள் பார்வைக்கு வந்த பிறகு தான் அதை ஜட்ஜ் பண்ண முடியும். வருமான ரீதியாக வந்து பெரிய ஆயிரம் கோடியெல்லாம் நான் நம்புறதே கிடையாது. நான் நான் ஜெயிலர் வரும்போது நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்கும் போதும் ஒரு விஷயத்தை தான் சொன்னேன். மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்க, வசூல் என்ன வரும்ன்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க முடியும். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்குது, வியாபாரம்னு ஒன்று இருக்குது. வியாபாரம் மட்டும் முக்கியம் இல்லை. நீங்கள் ஆடியன்ஸ் வந்து டிக்கெட் வாங்கி உள்ளே வந்து பார்க்குறவங்க தான் கலெக்ஷனை வந்து ஃபைனல் பண்ண முடியும். அந்த வகையில் சொல்கிறவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. அதான் சொல்கிறாங்களே, ஏற்கனவே சொன்ன கேள்வியும் இதுவும் அந்த அந்த பதிலும் இதுக்கு பொருந்தும். நீங்கள் பிடிச்சா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, பிடிக்கலனா தூக்கி போட்டு ஏறி மிதி சங்கிலே மிதிப்பாங்க. இது வந்து இயல்பாகவே இப்போ இருக்கிற ட்ராக்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர்களும் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நபர்களும் செய்கிற ஒரு விஷயம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா லட்சக்கணக்கான ஃபாலோவரை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதன் மூலமாக தப்பு தப்பான தகவலை இண்டஸ்ட்ரிக்குள்ளே பரப்பி ஒரு படத்தை காலி பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஒரு படத்தை வந்து அந்த நடிகரை வந்து காலி பண்ண முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் மக்கள் பார்வைக்கு வந்த பிறகு மவுத் டாக்கில் பட பல படங்கள் வெற்றி பெற்ற மாதிரி இந்த ட்ராக்கர்ஸ்னால ஏதாவது ஒரு படம் வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு இன் நீங்கள் வந்து ட்ரெண்டிங்கில் வந்த படம் எந்த படம் வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். ட்ரெண்டிங்கில் வந்த எந்த படமும் அந்த நேரத்துக்கு பேச பொருளாக இருக்குமே தவிர தியேட்டருக்கு வந்த பிறகு டிக்கெட் வாங்கவே ஆள் இருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. ஆனால் மவுத் டாக்கில் ஒரு படம் வந்து வெளியில் போச்சுன்னா அதுதான் வெற்றி படமாக மாறும். ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு ஆரம்பிக்கிற விஷயம் வேட்டையனா இருக்கட்டும், எந்த படமாக இருக்கட்டும், Rajini படமாக இருந்தாலும் சரி, Vijay படமாக எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் பொருந்தும். படம் நல்லா இருந்தால் முதல் காட்சியிலேயே மவுத் டாக்கில் வெளியில் வரும்போது பிரமாதமாக பேசப்படும், அந்த படம் ஓடும், நல்ல வசூல் கிடைக்கும். ஆனால் முதல் காட்சியிலே வந்து சரியில்லை அப்படின்ற ஒரு டாக் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தான் பூஸ்ட் பண்ணி நீங்கள் ட்ரெண்டிங்கில் போட்டாலும் சரி, இல்லைனா ட்ராக்கரை வச்சு நீங்கள் உரு ஏற்றி பெரிய லெவலில் பிரபலப்படுத்தினாலும் அந்த படம் ஓடாது. அதற்கு பல உதாரணம் சொல்ல முடியும், சொன்னால் வருத்தப்படுவாங்க. இதுதான் நிதர்சனம். அதனால் மக்கள் மட்டும்தான் தீர்ப்பளிக்கக்கூடிய எஜமானர்கள். அவங்கள நம்புங்க. ரசிகர்கள் தான் உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய முதலாளிகள்.
சார், கடைசியாக ஒரு கேள்வி. இந்த ஓடிடி ரைட்ஸு, டெலிவிஷன் ரைட்ஸ் இதெல்லாம் வந்து படம் வந்து ஷூட்டிங் நடக்கும்போதே விற்றுட்டாங்க, இப்போ இது பெரிய சாதனை பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ Ajith படத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி சோசியல் மீடியாவில். இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி வந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து இவங்க இப்போ வந்து சமூகத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது வந்து பொதுவாக வந்து அந்த மனிதர் வந்து இது விரும்பவும் மாட்டார், ஒன்றும் என்ன பண்ணுறாங்க என்ன பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடவே மாட்டார் அவர். அப்படி இருக்கும்போது வந்து இவங்க இந்த மாதிரி கருத்துக்களை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்களே, இதெல்லாம் வந்து Ajith தரப்புலேருந்து பார்ப்பாங்களா, இல்லை வந்து இதில் வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்காகன்னு எடுத்துக்க முடியுமா சார்?
இல்லை, அவர் எந்த காலத்துலையும் அதெல்லாம் பார்க்க மாட்டாருங்க. வியாபாரம்ன்றது வேறங்க, அதை நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க இஷ்டம், இரநூறு கோடி விற்கட்டும், ரெண்டாயிரம் கோடி விற்கட்டும், அது அவங்க விருப்பம், வாங்குறவங்க விருப்பம். படம் நல்லா இருந்தால் ஓட போகுது, அவ்வளோதான். நீ ரெண்டாயிரம் கோடி விற்றுட்டோம் அதனால எனக்கு ரெண்டாயிரம் கோடி வருமானம் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா முட்டாள். நீங்கள் ரசிகர்கள் வந்து இப்போ நீங்கள் இருபது கோடி விற்ற படம் கூட நீங்கள் இரநூறு கோடி வசூல் பண்ணுதுன்னா அதுதான் சாதனை. அதனால் வியாபாரம்ன்றது வேற, நீங்கள் ஆடியன்ஸ் டிக்கெட் வாங்கி பார்க்கக்கூடிய ரசனைன்றது வேற. நீங்கள் ரசனைக்குரிய படமாக எடுத்தீங்கன்னா எல்லா படமும் வெற்றி படமாக மாறும். நீங்கள் நடிகர் படம் தான் ஓடும், இல்லை நடிகர் இந்த நடிகர் நடித்த படம் தான் ஓடும்னு சொல்கிறதே முதல்ல தப்பு. நீங்கள் கதையோடு கூடிய ஒரு விஷயங்களோடு நான் காசு கொடுத்து வாங்குற ரசிகன் வந்து அந்த ரெண்டரை மணி நேரம் ஹாப்பியாக இருந்தான்னா அவனுக்கான படமும் சரி, அவனுக்கான அந்த காட்சி அமைப்பும் சரி நல்லா இருந்ததுன்னா அவன் நிச்சயமாக கொண்டாடுவான். யாரும் அவனுடைய கொண்டாட்டத்தை தடுக்கவே முடியாது. நீங்கள் ரசிகர்கள் வெற்றியை வந்து தடுக்கிறதுக்கான சாத்தியமே இல்லைங்க. காட்டாட்டு வெள்ளம் மாதிரி அணி அணை போடலாம் தடுக்க முடியாது. ஆனால் அதே ரசிகனை காசு கொடுத்து வா வா வான்னு கூப்பிட்டா கூட வரமாட்டான். நீங்கள் இப்போ ஒரு படம் ஆயிரம் பொற்காசுன்னு ஒரு படம், அந்த படம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீன்றாங்க. ஸோ இப்படியெல்லாம் சொன்னால் கூட படம் நல்லா இருந்தால் வந்து பார்க்க வருவான், இல்லைன்னா வரமாட்டான். அதான் நிதர்சனம்.
சார், உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார். நாம் மீண்டும் பயணிப்போம் சார். Thank you.
வணக்கம்.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.